Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரெட்டை யூஸ் பண்ணி ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாகவும் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பிரெட்டை வச்சு இந்த ஸ்வீட் ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இல்லை நீங்களே வீட்டில் கூட பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் நிறைய பொருள் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவே ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி நம்ம இதை பண்ண போகிறோம். ரொம்பவே டைமே எடுக்காது. இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு பால் பிரெட்டு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஒரே ஒரு பொருள் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பொருள்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள் வந்து பிரெட்டு. இந்த பிரெட்டு வந்து எத்தனை எடுக்கணும்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக பண்ணுற மாதிரினா ஒரு எட்டு பீஸ் எடுத்தால் போதும். இதை வந்து வெட்டும்போது பார்த்தீங்கன்னா இதை வந்து சுற்றி இருக்க அந்த வந்து கார்னர்ஸ்லாம் நம்ம வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக கூட வச்சுட்டு கூட இந்த சுற்றி இருக்க எட்ஜஸ்லாம் நீங்கள் வெட்டிக்கோங்க. இந்த பிரெட்டோட எட்ஜஸை நீங்கள் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரெட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் வந்து நல்லா வந்து ஓரமாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஷேப் வந்து நல்லா வரும். நமக்கு நீங்கள் நிறைய வெட்டி வேஸ்ட் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி எட்ஜஸ்லாம் வந்து நல்லா வந்து வெட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் நாலு நாலு பீஸாக கூட நீங்கள் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கத்தி வந்து செட் ஆகலைன்னா நீங்கள் சிசர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வெட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா ஷேப் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்புக்கு வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லாஸ்ட்டாக நம்ம Bread Rasmalai பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரெட்டை வந்து ஒன்று போட்டு பாருங்கள். இது வந்து போட்ட உடனே நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் நீங்கள் வந்து நல்லா வந்து ஹீட் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற பீசஸையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஹீட் ஆகாமல் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் குடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்ட உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா சீக்கிரமாகவே அது வந்து நல்லா வந்து இந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டுருங்க. எல்லாத்தையும் வந்து அடிப்பக்கத்துலேருந்து மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கோங்க. பிரெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாஃப்டான பொருள். நம்ம போட்ட உடனே நல்லா வந்து வறுபட்டுரும். அதனால் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக ஒரு நிமிஷம் அந்த மாதிரி விட்டிங்கன்னா கூட ரொம்ப வந்து தேஞ்சு போயிடும். அதனால் வந்து ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு இந்த மாதிரி லெவலுக்கு ஒன்று போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பீஸை போட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயும் நல்லா குடிக்காது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க்கை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இதை வந்து கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நல்லா வந்து சுண்டை வச்சுக்கோங்க. சுண்டை காய வச்சுருக்கோங்க. காய வச்சிங்கன்னா பாதி லெவல் வந்து நல்லா கம்மியாயிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பொருள் பார்த்திங்கன்னா இதான் எக்ஸ்ட்ராவாக அந்த மூணாவது பொருள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
இந்த பொருள் வேறு எதுவும் இல்லை, பாதாம் பவுடர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வீட்லேயே நீங்கள் அரைச்சி வச்சிருந்தீங்கன்னா பாதாம் பவுடர் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட பாதாம் பவுடர் இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருக்கும் அந்த அளவுக்கு. அந்த பவுடரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த ஆட் பண்ணிக்கோங்க பாலில். பாலில் ஆட் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு கிளறினதுக்கு அப்புறமேலு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ரெண்டு ஸ்பூனையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மீதி ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு லிட்டர் பாலுக்கு இந்த நாலு ஸ்பூன் வந்து போதும். நீங்கள் ஒரு லிட்டர் பால் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எட்டு ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பக்குவத்துக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி இந்த Bread Rasmalai செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த க்ரீம் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குங்குமப்பூ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப செலவு பண்ணி நம்ம பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி அந்த பாதாம் பவுடர்லேயே ரொம்ப வந்து டேஸ்ட்டு நமக்கு இருக்கும். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ தான் பாதாம் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ட காயணும் நமக்கு. அதனால் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பால் வந்து நல்லா வற்றி கொஞ்சம் க்ரீமாக நமக்கே கிடைக்கும். அது இது நல்லா கொதித்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இந்த அரை லிட்டர் பக்குவத்துக்கு தேவைப்படுதுன்னா உங்களுக்கு நாலு ஸ்கூப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கூப்புனா நீங்கள் சுகர் ஸ்பூன் வச்சுருப்பீங்களா, அந்த இதில் வந்து நாலு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன குழம்பு கரண்டி தானே அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வத்திரும். இந்த மாதிரி க வத்திட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ண பாலை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மேலே ஃபஸ்ட்டு ஊற்றிருங்க. ஏன்னா மேலே வந்து நமக்கு ஊறாது ஈஸியாக. அதனால் மேலே ஊற்றிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கீழே போய் நிற்கும். கீழே போய் நிற்கும் போது கீழே வந்து ஈஸியாகவே ஊறிடும். அதுக்கப்புறமேல் ஃபுல்லாகவே வந்து ஊற்றிடுங்க, நல்லா வந்து ஊறிடும். இந்த பிரெட் ரசமலையை நீங்கள் மதியானம் போல் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சாயந்தரம் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் கூட நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா வெட்டிட்டு இதை மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இதை சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நமக்கு வந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.